أعوذ بالله من الشيطان الرجيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. இந்த தானதர்மங்களெல்லாம் ஏழைகள், வறியவர்கள், இந்த தானதர்மங்களை வசூலிக்கவும் பங்கிடவும் நியமிக்கப்பட்ட பணியாளர்கள் மற்றும் உள்ளங்கள் இணக்கமாக்கப்பட வேண்டியவர்கள் ஆகியோருக்கும், பிடரிகளை விடுவிப்பதற்கும் கடனாளிகளுக்கும் மற்றும் இறை வழியில் செலவு செய்வதற்கும் பயணிகளுக்கும் உரியனவாகும். இது அல்லாஹ்வினால் விதிக்கப்பட்ட கடமையாகும். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தோனும் நுண்ணறிவாளனுமாக இருக்கின்றான். எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் அல்லாஹ்வினால் உலகிற்கப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள் சத்திய நபித்தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு உங்களுக்கு மத்தியிலே சூரத்து தௌபாவுடைய 60வது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டது. இஸ்லாத்துடைய 5 கடமைகளிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய ஜக்காத்தை குறித்து, ஜக்காத் இது கடமையாக்கப்பட்டிருக்கிறது, யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு லிஸ்ட்டு கூட அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டிருக்கிறது. ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சான்று பகர்வதும், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார் என்று சான்று பகர்வதும், இகாமி ஸலாத்தி வைத்தா ஜக்காத்தி வல் ஹஜ்ஜி வ சௌமி ரமதான், தொழுகை நிலைநாட்டுவதும் ஜக்காத்தை கொடுப்பதும் ஹஜ்ஜு செய்வதும் ரமலானிலே நோன்பு நோற்பதும் ஆகிய ஐந்தும் தூண்கள், அடிப்படையான 5 தூண்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, இறைவன் தொழுகையை பற்றி எங்கெல்லாம் சொல்கிறானோ அங்கெல்லாம் ஜக்காத்தை குறித்தும் சொல்கிறான். அதனால தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தொழுகையும் ஜக்காத்தையும் யார் வேறுபடுத்தி பார்க்கிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் என்று என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ கது ஃபரத அலைஹிம் சதகத்தன் தூஹது மின் அக்னியாஹிம் ஃபதுரத்து ஃபுகராயிஹிம். நிச்சயமாக அல்லாஹ் மக்களின் மீது சதக்காவை, அதாவது தான தர்மத்தை கடமையாக்கியிருக்கிறான்.
ஜக்காத்தை குறித்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது அவர்கள் பொருள் வசதி படைத்தவரிடம் வாங்கப்பட்டு ஏழ்மையிலுள்ள திருப்பி தரப்படும் என்று சொன்னார். இது புகாரியிலேயும் முஸ்லீம் பதிவு செய்யப்படுகிறது. யார் ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ அவருடைய நிலைமை என்ன என்பதை குறித்து சொல்லும்பொழுது நபிகள் பெருமானார் சொன்னாங்க, ஒருவனுக்கு அல்லாஹ் பொருள் வசதி அளித்திருந்தும் அவன் அதற்குரிய ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்றால் அவனுடைய அந்த பொருள் மறுமை நாளில் கொடிய நச்சுத்தன்மை கொண்ட பாம்பாக மாறும். அதன் தலையில் இருக்கும் கரும்புள்ளிகள் காணப்படும். அந்த பாம்பு அவனுடைய கழுத்திலே வளையமாக சுற்றப்படும். அவனின் இரு தாடைகளையும் பிடித்து கொண்ட அந்த பாம்பு கூறும், நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் உன்னுடைய செல்வ களஞ்சியம் என்று சொல்லிவிட்டு நபிகள் பெருமானார் சொன்னாங்க. இந்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹ் மின் ஃபத்லிஹி ஹுவ கைருல் லஹும் பல் ஹுவ ஷர்ருல் லஹும் சயதவ்வக்கூன மா பஹலூ பிஹி யௌமல் கியாமா. அல்லாஹ் தனது அருளிலிருந்து தங்களுக்கு வழங்கியவற்றில் எவர்கள் கஞ்சத்தனம் புரிகின்றார்களோ அவர்கள் அதனை தமக்கு நல்லது என எண்ணிவிட வேண்டாம். மாறாக அது அவர்களுக்கு மிகவும் கெட்டதாகும். தமது கஞ்சத்தனத்தின் மூலம் அவர்கள் சேமித்து வைத்தவையெல்லாம் மறுமை நாளில் அவர்களின் கழுத்தில் விலங்காக பூட்டப்படும் என்று சூரா ஆல இம்ரானுடைய 180 வசனத்தை சொல்லியிருக்காங்க. இது அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு தொழுகையிலே எந்த அளவிற்கு ஒரு பிடிப்பு இருக்கிறதோ, தொழுகையை நிலைநாட்டுவதற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளிக்கிறார்களோ, அதில் ஒரு 10% கூட ஜக்காத்தை குறித்த ஒரு நாலேஜ், அதை பற்றிய ஒரு இது தெளிவு மக்களுக்கு பற்றி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஜக்காத்தும் தப்பிக்கிறதுக்கு வேணால் நிறைய வேணால் ஆலோசனை கேட்குறாங்க. ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பதற்கு ஆலோசனை கேட்கிறார்கள். ஜக்காத்து எப்பொழுது கடமையாகிறது? யாரிடத்திலே 85 கிராம் தங்க நகை இருக்கிறதோ அல்லது 625 கிராம் வெள்ளி இருக்கிறதோ, அதற்கு அல்லது அதற்கு ஈடான பணம் இருக்கிறதோ, அந்த பணம் அந்த பொருள் அவரிடத்திலே ஓராண்டு தங்கி இருக்க வேண்டும். இருந்துச்சுன்னா அது மேலே ஜக்காத்து கடமையாயிரும். அதிலிருந்து 2.5% நீங்கள் கால்குலேட் செய்து கொடுத்து விட வேண்டும். அதே போல் விளைநிலங்கள் இருக்கிறது. விளைநிலங்கள் இருக்கிறதுனா அதில் அது இப்படி உஷருக்கான இருக்குது. அதே மாதிரி கால்நடைகள் இருக்கிறது. எத்தனை ஆடுகள் இருந்தால், மாடு இருந்தால், ஒட்டகம் இருந்தால், அதுக்கு 40 ஆடு இருந்தால் அதுக்கு ஒரு ஆடு கொடுக்கணும். ஒட்டகம் எத்தனை இருந்தால் கொடுக்கணும், மாடு எத்தனை இருந்தால் கொடுக்கணும். இது இப்படி எல்லாவற்றுக்குமாக இது இப்படி ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே நபிகள் பெருமானார் சொன்ன காலத்தில் இருந்துச்சு. ஜக்காத் டிபார்ட்மெண்ட்டே இருந்துச்சு. அதற்கு மிகப்பெரிய சஹாபாக்களை எல்லாம் என்ன செஞ்சிருந்தாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிச்சிருந்தாங்க. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த ஜக்காத்து யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், 8 விதமான கேட்டகரி கொடுக்கலாம். இந்த தான தர்மங்கள் ஜக்காத் ஏழைகள், ஏழைகள்னா இங்கே அல்லாஹ் தஆலா லில் ஃபுகரா. அன்னைக்கு ஃபகீர் மிஸ்கீனுக்குள்ள டிஃப்ரெண்ட் இது வந்து நீங்கள் தெளிவு இதில் கிடைக்கிது இன்ஷா அல்லாஹ். ஃபகீர்கள் அவர்கள் என்ன சொன்னாங்க? ஏழைகள். வெல் மிஸ்கீன், மசாக்கின்னா வறியவர்கள். அப்புறம் இந்த ஜக்காத்தை வசூலிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட். இதில் ஜக்காத்தை வசூலிக்கிறவங்களுக்கு இந்த ஜக்காத் வந்து என்ன செய்யலாம், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம். அவங்க பணக்காரங்களாக இருந்தால் கூட இந்த வேலையை செய்வதற்கு காரணமாக என்ன செய்யலாம். அப்படின்னா என்னென்னா இதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கணுங்கிற அல்லாஹ் தஆலா. நீங்களா சும்மா ஜக்காத்துங்கிறது இன்றைக்கி பிச்சை போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஜக்காத்து வாங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே போகுது. ஒரு முறை சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தமிழ்நாட்டுடைய மிக பிரபலமான ஒரு நபர் சொன்னார், என்ன ஜலால், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் உங்கள் பள்ளிவாசலுக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டமெல்லாம் பார்க்க முடியல, ஏன் இப்போ இவ்வளோ பேர் கூட்டமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள்லாம் ஜக்காத்தெல்லாம் ஒழுங்காக கொடுக்கலையோ அப்படின்னு. ஒரு முஸ்லீம் அல்லா சகோதரர், சகோதர சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சகோதரர். ஏனென்றால் ஜக்காத்து இருந்தால் கொடுக்குன்னா அது வறுமை ஒழிப்பு திட்டம் என்பதை புரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து கடையில் போய் ஜக்காத்து சேலைங்கிறது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஜக்காத் வேட்டி இருக்கிறதுங்கிறாங்க. அதை நம்மளாம் உடுத்துவோமா தெரியாது. மிக குறைந்த விலையில் 50 ரூபாய்க்கு வேலையால் 100 ரூபாய்க்கு வேட்டி சேலை சட்டை இது வாங்கி வீட்டில் ஒரு முன்னாடி ஒரு 100 பேருக்கு 200 கொடு, அதுக்கு பேர் ஜக்காத் அல்ல. ஜக்காத் வாங்குவதன் மூலமாக அவனுடைய வறுமை நீங்க வேண்டும். அடுத்த முறை அவன் ஜக்காத் வாங்குற லிஸ்ட்டில் இருக்கக்கூடாது. இதுக்கு தான் வந்து கூட்டு ரீதியாக ஜக்காத்தை வசூலித்து அந்த ஊரில் உள்ள ஏழைகளுக்கு என்ன செஞ்சாங்க, ஏழைகள், எளியவர்கள், அனாதைகள் உங்களுக்கு என்ன செஞ்சாங்க, பங்கிட்டு கொடுத்தார்கள். அதற்கான ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கணும். உள்ளங்கள் இணக்கமாக்கப்பட வேண்டியவர்கள். அப்புறம் வந்து அடிமைகளை விடுவிப்பது, அப்புறம் இறை வழியிலே செலவு, இறை யார் இறை மார்க்கம் மேலங்குவதற்காக பயன்படுது அவங்க பயணிகள், இவங்க 8 பேருக்குரியதுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு கேட்டகரி, ஏழைகளில் ரெண்டு கேட்டகரி சொல்கிறான். ஒன்று மிஸ்கின், ஒன்று ஃபகீர், இன்னொன்று மிஸ்கின். ஃபகீர்னா யாருன்னா அவங்கள பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதாவது அந்த ஃபக்கீர்களை பற்றி தப்சீர்களில் பார்க்கும் பொழுது அவர்கள் தேவையுடையவர், அவங்க வந்து ரொம்ப ஏழைகளாக இருப்பாங்க, வரி அவங்களுக்கு வந்து அவங்களோட முதுமையின் காரணமாக நிரந்தரமான தேவையுடையவர்களாக இருக்கலாம், அல்லது நோயின் காரணமாக வேலை செய்ய முடியாமல் இருக்கலாம், அல்லது உடல் ஊனம் காரணமாக மாற்றுத்திறனாளிகளாக அவங்களால என்ன செய்ய முடியும், அனாதைகளாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம், அது மாதிரி விபத்துகள் இயற்கை சீற்றங்களுக்கு ஆளானவர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாமே என்ன செய்வாங்க, அந்த ஃபக்கீர் ரீதியில் வாங்கிடுவாங்க. அதாவது அவங்களால் உடல் உழைப்பை செய்ய முடியாது, உடல் உழைப்பை செய்ய முடியாத அளவுக்கான சூழல் இருக்குது. இவங்க உண்மையிலேயே தேவையானவர்கள், அவங்களுக்கு கொடுக்கணும். இரண்டாவது அல்லாஹ் சொன்னால் ஒரு மசாக்கீன்கிறான். மசாக்கீன் என்றால் மஸ்கனா அப்படின்னு சொல்லிருந்து இந்த மசாக்கின்றது வந்து அப்படின்னா வறியவர்கள் சொல்லலாம். அந்த மஸ்கனா அது இயலாமை, உதவியற்ற நிலை, துன்பம், துயரம், வறுமை, இழிவு, இந்த பொருள்கள்லாம் இருக்குது. இது எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவர்களும் தேவைக்குரியவங்க. ஏன்னா அவங்க என்னென்னா இவங்க ஓரளவு சம்பாதிப்பாங்க, இவங்களும் தேவையுடையவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய கண்ணியத்தின் காரணமாக, தன்னுடைய தன்மானத்தின் காரணமாக அவங்க யார்ட்டையும் கையேந்தி கேட்க மாட்டாங்க.
தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. பட்டினி கிடந்தாலும் கிடப்பாங்க ஒழிய அடுத்தவங்கள்ட்ட போய் என்ன செய்வாங்க, தேவையை கேட்க மாட்டாங்க. அதை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மிஸ்கீன் என்பவரிடத்திலே தேவைக்கு ஏற்ப செல்வம் இருக்காது, அவருக்கு உதவி செய்திட அவரை வறியவர் என்று அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. பார்த்தாலும் அவங்களை என்ன செய்வாது, ஏழைன்னு தெரியாது, அவ்வளோ கண்ணியமாக வாழ்வார்கள். அவர் மக்களிடம் தன் தேவையை கேட்பதற்கு எழவும் மாட்டார். இப்படிப்பட்டவங்க நீ என்ன செய்யுங்க, முன்னுரிமை கொடுங்கன்னு சொன்னாங்க. யாரு கொடுங்க? முதல் கண்டிஷன் யார்? இதில் வந்து உறவினர்கள் வந்துருவாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி யார்? இந்த மாதிரி ஆட்கள் உறவுகள் இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யார் கொடுக்கணும்? ஊருக்கெல்லாம் வறுமை ஒழிப்பது முதல்ல எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? நம்முடைய உறவுகளிடத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். உறவினிடத்திலிருந்து அந்த ஜக்காத்தை கொடுப்பதை ஆரம்பிக்கணும். அடுத்ததாக இந்த ஜக்காத்தை மூணாவது அல்லாஹ் மூணாவது கேட்டகரினா இந்த தான தர்மங்களை வசூலிக்கவும் பங்கிடவும் நியமிக்கப்பட்ட பணியாளர்கள். நபிகள் பெருமானாரோட காலத்தில் வந்து ஜக்காத்தை வசூல் செய்வதற்கு ஒரு 4 டயர் செட்டப் வச்சுருந்தாங்க. 4 அடுக்கு செட்டப். ஒன்று உம்மால் அஸ் ஜக்காத் அல்லது ஆமிலீனே ஜக்காத். இவங்க யாருன்னா ஜக்காத்தை வசூலிக்கக்கூடிய அதிகாரிகள். இதில் வந்து யார் இருந்தாங்கன்னா உமர் ரலியல்லாஹு இருந்தாங்க, உமர் அலிலானு இருந்தாங்க, Abdurrahman bin Auf, Adi bin Hatim, Amr bin As, Abu Ubaida bin Jarrah போன்ற மிகப்பெரிய சஹாபிகளை ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. இந்த ஜக்காத்தை வசூலிக்கக்கூடிய அதிகாரிகளாக நியமிச்சிருந்தாங்க. இது அவங்களுக்கு சொல்லுவாங்களாம், மக்களிடத்திலே மிகச்சிறந்த பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடாது, நேரடியாக வாங்கணும், அவங்கள போய் ஆளை விட்டுலாம் வாங்கக்கூடாது. அவங்க யார் ஜக்காத்தை கொடுக்கணும் அவங்களுக்காக நீங்கள் துவா செய்யணும். அடுத்ததாக காத்திபீன் ஜக்காத், ஜக்காத்து கணக்கு எழுதக்கூடியவங்க இருந்தாங்க. ஜக்காத்துக்கு தொடர்பான கணக்கு வழக்குகள் எழுதுவோம். அதில் வந்து ஜுபைர் பின் அவ்வாம், ஜஹீம் பின் சலத், உசைபா பின் யமான் ரதியல்லாஹு தஆலா இவங்க வந்து என்ன செய்வாங்க, ஜக்காத் யார் எவ்வளோ கொடுத்தாங்க, இந்த ஜக்காத்து என்ன செஞ்சோம், அதுக்கான காத்திபீன்கள் அக்கௌண்டன்ட்ஸ் இருந்தாங்க. மூணாவது காரிஜீன்கள். காரிஜீன்கள் யாருன்னா இப்போ சாதாரண மக்களுக்கு ஜக்காத்தை கால்குலேட் பண்ண தெரியாது. இவங்க போய் என்ன செய்வாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஜக்காத் எவ்வளோ, இப்போ தங்க நகை இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது, தோட்டம் துறவு இருக்குது, இவ்வளோ கால்நடை இருக்குது. அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு ஜக்காத் எவ்வளோ நீ கொடுக்கணும் அப்படின்னு இவங்க கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு அந்த கவர்மெண்ட் வந்து ஏற்பாடு பண்ணிருந்துச்சு. அதில் வந்து அப்துல்லா பின் ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹு, ஆமீர் பின் சாதா ரதியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் இருந்தாங்க. இது அதுக்கடுத்ததாக ஆமிலீன அலல் ஹமவு, அதாவது கால்நடைகளுடைய மேய்ச்சல் நிலங்களில் வருமானத்தது. இப்போ கால்நடைகளுக்கான கால்நடை மேய்ச்சலுக்கு வந்து தனி நிலங்கள் இருந்துச்சு. அதுலேருந்து வருமானம் வந்துச்சுன்னா அதை நீங்கள் எப்படி வந்து அப்ரிஷியேட் பண்ணுறது? அவங்க அதில் வந்து தர்பின் அபூதர் ரதியல்லாஹு, அபூ ராஃபி ரதியல்லாஹு, சாத் பின் அபி வக்காஸ், பிலால் பின் ரபாஹா போன்ற சஹாபாக்கள். அப்போ எவ்வளோ பெரிய செட்டப் இருந்துச்சு. இன்றைக்கி அப்படிப்பட்ட சூழலே இன்றைக்கி இல்லை. ஜக்காத்துலாம் அதெல்லாம் அவங்கள்ட்டெல்லாம் கொடுக்காதீங்க, நீங்களா என்ன செய்யுங்க, முடிஞ்ச ஏழைகள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஜக்காத் என்பது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம்.
அவையெல்லாம் ஜக்காத். உதாரணமாக ஒரு ஊரில் வந்து ஒரு 50 ஒரு 100 தலைக்கட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஓரளவு பணக்காரர் இருப்பாங்க, மிடில் கிளாஸ் இருப்பாங்க, ஏழைகள் எத்தனை ஒரு 20 பேர் இருப்பாங்களா, 20 ஃபேமிலி இருப்பாங்களா? இந்த 100 ஃபேமிலியிலேருந்து ஒரு 10-20 பேர் தான் ஜக்காத்து கொடுக்குற எலிஜிபிலிட்டி இருந்தாங்கன்னா, இந்த 20 பேருடைய ஜக்காத்தையும் நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நீங்கள் அந்த தரவாரியாக பிரிச்சிருந்தீங்கன்னா அடுத்த ஒரு 5 வருஷத்தில் அந்த ஊரில் ஏழைகளே இருக்க மாட்டாங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி பிற சமுதாயங்கள் மிக அழகாக சில சமுதாயங்களை பார்க்கலாம். நான் யாருன்னு சொல்லணும்னா விரும்பல, நீங்கள் தேடி பாருங்கள் யாருன்னு. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சமுதாயம் வந்து அவனை வந்து என்ன சொன்னாங்க, அவளை தீண்டத்தகாதவர்களாக பார்த்தாங்க. பார்த்தாவே தீட்டு சொன்ன இன்னைக்கு அவங்களோட ஏழைகளே கிடையாது. நம்ம ஜகாத் சிஸ்டம் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. மிகப்பெரிய வியாபார நிறுவனம் பிறகு சொல்கிறேன் இல்லையா? பாருங்க, இதே தேடி பாருங்க. 50 வருடத்தில் வந்து வறுமையை ஒழித்த ஒரு சமுதாயம் இந்த தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னு பாருங்க இன்ஷா அல்லாஹ், இல்லையா? ஏன் நம்மளால செய்ய முடியாது? இது வந்து வந்து ஒரு கற்பனை தத்துவம் அல்ல. ஜக்காத்தின் மூலமாக ஏழ்மை ஒழிக்கப்பட்ட வரலாறு சமூக இது வரலாற்றில் இருக்குது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே யமன் நாட்டினுடைய கவர்னராக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு இருந்தார். அவர் என்ன செஞ்சார்னா, ஒரு கட்டத்தில் ஜக்காத்து வசூல் செய்த ஜக்காத்துடைய நோட்டம் என்னன்னா, எந்த ஊரில் நீங்கள் ஜக்காத்து வாங்குறீங்களோ அங்கே உள்ள ஏழைகளுக்கு தான் பிரித்து கொடுக்கணும். அப்போ வந்து ஜக்காத்து கொடுத்த போது மிச்சம் 3ல் ஒரு பகுதி 33% கேபிட்டல் சிட்டிக்கு அனுப்புறார், தலைநகரத்துக்கு அனுப்புகிறார். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு மதீனாவுக்கு அனுப்புகிறார். இப்போ ரசூல் உமர் பின் கத்தாப் வந்து அதை வாங்கலை. அப்போ முஆத் பின் ஜபல் கடிதம் எழுதுறாங்க, நான் உங்களை வந்து வரி வசூலிப்பு அனுப்புவராக எழுதவில்லை, செல்வந்தரிடத்தில் ஜக்காத்தை வசூலித்து அங்குள்ள ஏழைகளுக்கு விநியோகத்திற்கு தான் உங்களோட கடமை, நீங்கள் இங்கே அனுப்பக்கூடாங்கிறாங்க. அப்போ சொன்னாங்க, ஜக்காத் வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்கிறார். அடுத்த வருஷம் பாதி அனுப்புகிறார். ரெண்டாவது வருஷம் அப்போ இதே மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சொல்ற எங்களை இல்லைங்க எல்லாரும் கொடுத்தாச்சு இல்லைங்கிறார். மூணாவது வருஷம் முழு ஜக்காத்தை இங்கே அனுப்புகிறார். மீண்டும் இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. இல்லைங்க இங்கே ஜக்காத்து வாங்குறதுக்கு ஆள் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது நடைபெற்றது. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரியான செட்டப்பை இன்னைக்கு இழந்துட்டோம். நீங்கள் தொழுகைக்காக ஜமாத்தாக இருக்கிறீங்க, ஆனால் நோன்பு வைக்கிற ஜமாத்தாக இருக்கிறோம், தராவையை தொழுகிறவங்க ஜமாத் இருக்குது, நோன்பு துறக்கிறதுக்கு ஜமாத்தாக இருக்கிறோம், சகர் செய்யறதுக்கு ஜமாத் ஏற்பாடு செய்து, ஆனால் ஜக்காத்தை கூட்டாக வசூலித்து நீங்கள் விநியோகித்தால் நீங்கள் தெளிவு வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் தஆலா முஸ்லீம்களிலே யாரும் ஏழைகள் இருக்க மாட்டாங்க, ஏழைகள் இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஜக்காத்து கொடுக்குறாங்க, ஆனால் எல்லாம் சில்லறைகளாக சிதறி விடுகிறது கண்ணியத்துக்குரிய தோழர். அதே போல இரண்டாம் உமர் என்று அழைக்கப்படக்கூடிய உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி காலத்திலே அவருடைய கலீஃபா இருக்கும் பொழுது எகிப்துடைய ஆளுநர் என்ன சொன்னார், கலீஃபாவுக்கு கடிதம் எழுதுறார், எங்கள் நாட்டில் எகிப்தில் இல்லையா ஜக்காத் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, நான் என்ன செய்யணும்? அப்போ கலீஃபா எழுதுறார், நீங்கள் அடிமைகளை வாங்கி விடுதலை செய்யுங்க.
நெடுஞ்சாலைகளில் பயண இப்போ நீங்கள் இந்த எல்லாம் டிராவலர்ஸ் பங்களா இல்லையா, சத்திரங்களை கட்டி வைங்க. அந்த காலத்தில் பயணத்தில் எல்லாம் கால்நடை பயணம் தானே, கால்நடையில் ஒட்டகம் குதிரையில் தான் போவாங்க. சத்திரங்களை கட்டுங்க. திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. இன்றைக்கி பெண்களுக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கு. திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு மகர் கொடுப்பதாக உதவி செய்யுங்க. இதெல்லாம் கொடுத்தாச்சுக்கிறேன். அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க, கலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் அவங்க இதற்காக அறிவிப்பு செய்வதற்காக ஒரு பணிக்கு அமர்த்தினாங்க. என்னென்னா, அவர் மக்கள் கூடக்கூடிய இடங்களெல்லாம் போய் அறிவிப்பு செய்வாராம். கடன் நிறைக்க முடியாமல் இருக்கிறார்களா வாங்க, திருமணம் செய்ய வசதி இல்லாத இருக்கிறாங்களா வாங்க, அனாதைகள் ஆதரவு வாங்க, ஜக்காத் வாங்கிட்டு போங்க. அப்படி தெரு தெருவாக கூவி அழைச்சு கூட யாருமே ஜக்காத் வாங்க வரல. யார் அது அந்த அளவுக்கு எல்லாருமே தன்னிறைவாயிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். இது ஜக்காத்துடைய செயல்படுத்தி உண்மையாக செயல்படுத்தி காட்டணும்னா வறுமையை ஒழிக்க முடியும். ஐநா சபை வந்து சஸ்டைன்டு டெவலப்மெண்ட் கோல் SDGன்னு ஒரு திட்டத்தை சொன்னாங்க. அது இந்தோனேசியாவில் ஒரு ஸ்டடி பண்ணாங்க. அங்கே வந்து ஜக்காத்தின் மூலமாக எப்படி வறுமை ஒழிக்கப்படுகிறது நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணிக்கலாம். SDGயில் ஐநா யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் UNDPயில் அந்த SDG ஒரு 17 விதமான கோல்ஸ் வச்சுருக்காங்க. அதில் ஒரு கோலில் என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி ஏழை இந்த தான தர்மங்களை வசூலித்து கூட்டமாக வந்து ஏழைகளை விநியோகிக்கும் பொழுது அங்கே ஏழ்மை விரட்டி அடிக்கப்படுகிறது, ஏழ்மை ஒழிக்கப்படுகிறதுன்னு சொல்லி இன்றைக்கி ஐநா ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக நாம் இன்றைக்கும் அதுக்கான எந்த ஏற்பாடும் செய்யல. சொல்லப்போனால் ஒரு கடமை, நம்ம மீது இருக்கக்கூடிய கடமை. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆக நமக்கு என்னென்னா எல்லாமே வந்து ஏதாவது ஒரு பள்ளிவாசலோட இணைஞ்சு தான் இருக்கும், எல்லாம் ஜமாத்தோட தான் இருக்கும். ஜமாத்துனா நான் பெரிய அமைப்புகளை சொல்லல, குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் இது போன்ற பைத்துல் மால்கள் இருக்கப்பட வேண்டும், பைத்துல் ஜக்காத்துகள் இருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் ஜமாத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜக்காத்து அந்தந்த ஜமாத்தில் அந்தந்த மொஹல்லாவில் இருக்கக்கூடிய ஏழைகளை பண்ணாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் 5-10 ஆண்டுகளிலே அந்த ஏழை அந்த இதில் என்ன செய்வாங்க, ஏழைகளே இல்லாமல் இருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய பள்ளிகளில் 30 வருஷம் இமாமா இருந்தார், அந்த பள்ளிவாசல் ஜமாத் என்ன செய்ய லெட்டர் கொடுத்து அனுப்புவோம். அவர் ஒவ்வொரு மகனுக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், ஒவ்வொரு பள்ளிவாசலும் பிச்சை கேட்பார். நவுது பில்லா. நமக்கு இத்தனை ஆண்டுகளாக தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு இமாமுக்கு கூட அவருடைய வறுமையை நம்ம நீக்க முடியல. நம்ம அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல போகிறோம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜக்காத் இன்றைக்கு மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஜக்காத் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. நிதான் மௌலானா சதுர்தீன் இசாயி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே தொழுகைக்காக மஸ்ஜிதுகள், இமாம்கள், ஜமாத் தொழுகை இதற்கான ஏற்பாடு இருப்பதைப் போல ஜக்காத்தை கூட்டு முறையிலே விநியோகம் செய்வதற்கும் முறையான ஏற்பாடு செய்வது அவசியம். அதற்காக பைத்துல் மால்கள் அமைக்கப்பட வேண்டும். ஊர் மக்களின் ஜக்காத் ஒன்று சேர்க்கப்பட்டு முறையாக ஏழை எளிய மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். ஜக்காத் என்ற வழிபாட்டின் அசல் நோக்கம் இஸ்லாமிய அரசு இல்லை என்ற காரணத்திற்கு அடிபட்டு போய்விடக்கூடாது. இவ்வாறு செய்யவில்லை என்றால் சமுதாயத்தின் ஒட்டுமொத்த மக்களின் கூட்டு பிழையாகத்தான் இது கருதப்படும். இல்லைங்க, அதெல்லாம் இஸ்லாமிய கவர்மெண்ட் வந்தால் பார்த்துக்கிடுங்க. இஸ்லாமிய அரசு தான் ஜும்மா நடத்தணும், அதுக்கு ஜும்மா தொழாமல் இருக்குமா?
இல்லையா? ஆக உங்களால் இத்தக்குள்ளாக மஸ்தத்தை உதவும், உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ செய்யணும். இன்றைக்கி ஜக்காத்தை கூட்டாக வசூலித்து விநியோகிக்கிறது உங்களுக்கு என்ன தடை இருக்கிறது? யாராவது இது பண்ண போகிறாங்களா? அதெல்லாம் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல போகிறாங்களா? கண்ணியத்துக்குள்ள தொழுகையை நம்மால் ஏன் நிறைவேற்ற முடியும் என்றால் நிச்சயமாக இந்த ஜக்காத்தையும் ஒழுங்காக நம்ம வசூலித்து செஞ்சோம்னா நிச்சயமாக என்ன கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்? அது நம்ம இந்த வறுமையை ஒழிக்க முடியும். அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லதீன ஃபி அம்வாலிஹிம் ஹக்கும் மவ்லூம். அல்லாஹ் தஆலா சொல்றான், அவருடைய செல்வங்களிலே யாசிப்பவருக்கும் இல்லாதாருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட உரிமை இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விதவைகள், ஏழை எளியவர்களுடைய தேவைக்காக ஓடியாடி உழைப்பவர், இறை வழியிலே போராடுபவருக்கு, அல்லது இரவு முழுவதும் இறை வணக்கத்தில் ஈடுபட்டவருக்கு, அல்லது ஒரு நாள் முழுக்க நோன்பு நோற்பவருக்கு சமமாகும் என்பதாக சொன்னார். கண்ணியத்துக்குரியவருடைய இன்னும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி முகமது சொன்னது அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மிக கடுமையான நம்மளுக்கெல்லாம் எச்சரிக்கை விடக்கூடிய அளவுக்கான ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஊரில் எவராவது ஒருவர் இரவு முழுக்க பட்டினி கிடந்து விழித்தெழுவாரானால் அந்த ஊர் மக்கள் இறைவனின் பாதுகாப்பையும் கண்காணிப்பையும் இழந்து விடுவார். ஒரு ஊர் இருக்குது அல்லது ஒரு மொஹல்லா இருக்குது, அங்கே உள்ள யாராவது ஒருத்தர் ஒரு நாள் நைட்டு சாப்பிடாம படுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, பசியோட சாப்பாடு இல்லாமல், அந்த நாளை அதனுடைய பாதிப்பு யாருக்கு தெரியுமா? ஒட்டுமொத்த அந்த மக்களுக்கும் பாதிப்பு. இது ஃபர்லு கிஃபாயா, சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய கடமை. ஒரு ஜனாசா வந்து வச்சுக்க என்ன செய்வோம்? அந்த வீட்டுக்காரங்க பார்த்து சும்மா இருப்பாங்களா? அந்த என்ன செய்யும்? அந்த மொஹல்லா ஜமாத்தே சேரும். அந்த ஜனாசா அடக்கம் பண்ண பணம் இருக்கோ இல்லையோ எப்படியாவது அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி இது தொலை வைத்து அடக்கம் செய்வதற்கு என்ன செய்வாங்க? கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். இது என்னது? ஃபர்லு கிஃபாயா, அப்படிதானே? தொழுகை வந்து ஒருத்தர் மீது கடமை. ஆனால் ஜனாதா தொழுகை ஊரில் ஒரு 10 பேர் செஞ்சிருந்தா யாருமே செய்யலைன்னா அப்படி இல்லை. அதே போலத்தான் இந்த ஜக்காத்தை கூட்டாக வசூலித்து அந்த ஏழ்மையை விரட்டுவதற்காக பாடுபடுவது இது ஃபர்லு கிஃபாயாக இருக்குது என்பதை நாம் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்க முடியும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் தஆலா இந்த இது ஜக்காத்தை இப்படி 8 பிரிவினருக்கு கொடுப்பதற்கு, அதனால் எல்லாம் ஒவ்வொரு முறையும் 8 பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. இந்த ஜக்காத்தை வசூலித்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இவையெல்லாம் நீங்கள் செய்யணும். கடனாளிகள் ஒருத்தன் வந்து கடனாகிட்டான், கடனாளி ஆகிட்டான், ஏதோ ஒரு இதில் அவனை கடனை மீட்பதற்கு என்ன செய்யலாம்? இந்த ஜக்காத்தை கொடுக்கலாம். பயணிகளுக்கு கொடுக்கலாம். அதே போல் இறைவழியிலே யாரெல்லாம் போராடுகிறார்களோ, இறை வழியிலே யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ, இன்றைக்கு இஸ்லாம் மேலோங்குவதற்காக தாவா செய்வதற்காக, இஸ்லாமிய அந்த ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பதற்காக யாரெல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்யலாம்? நம்ம ஜக்காத்தை கொடுக்கலாம் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொன்னான். இவையெல்லாம் இது அல்லாஹ்விடம், அல்லாஹ் ஃபரீதத்தமின் அல்லாஹ், இது அல்லாஹ் விதித்த கடமை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அல்லாஹ் அலீமுன் ஹக்கீம், திண்ணமாக அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனும் நுண்ணறிவாளமாக இருக்கிறான். கண்ணியத்துக்குரிய இன்னும் விவரமாக வேணும்னா நீங்கள் சமுதாய வாழ்வின் உயிர் ஜக்காத் என்ற ஒரு புத்தகம் மௌலானா மோதி எழுதிய புத்தகம் இருக்குது, IFTயில் கிடைக்கும். அதே போல் ஜக்காத் கூட்டு விநியோகம் என்ற பொருள் ஜனாப் ஹஜ் அப்துல் ரக்கீப் சாஹிப் எழுதின புத்தகம் இருக்குது. அது இந்த இப்பொழுது பல நாடுகளில் எப்படி இதெல்லாம் சரியாக செயல்பட்டுருக்கு, அப்படி கரண்ட்டு உதாரணம் கூட எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் படித்து பார்ப்போம். நாம் வாழக்கூடிய பகுதியிலே இது போன்ற ஜக்காத் மையங்களை உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மண்ணிலிருந்து, இந்த சமுதாயத்திலிருந்து ஏழ்மையை ஒழித்து கட்டுவதற்காக ஜக்காத்தை பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கியல்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க சமையல் அலையும் ஒத்து பலைனா இன்னக்க தவாப் ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.